இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, கடவுளே, என் இறைவனே, உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஆண்டவரே இயேசுவே.
உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண்பிக்க விரும்புபவரே, உம்மை நன்றியோடு துதிக்கின்றேன். என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கின்றேன் என சொல் என இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே ஏசையா. உமது திட்டங்களை வெளிப்படுத்த என்னையும் இன்றைய நாளில் உமது கருவியாக பயன்படுத்தப் போவதற்கு நன்றி கூறுகின்றேன். உமது திருவுளங்களை நிறைவேற்ற என்னையும் முழு மனதுடன் கையளிக்கின்றேன். உன் பாவங்களை நினைவில் கொள்ள மாட்டேன் என்ற என் இயேசுவே, என்னில் இருக்கும் பாவ கறைகளை எல்லாம் கழுவியருளும். பாவத்தில் மீண்டும் விழாமல் இருக்க உமது துணையாளராம் தூய ஆவியால் உம் வழிகளை எனக்கு கற்பிப்பீராக. ஏசையா, உமது ஊழியனான எனக்கு நுண்ணறிவு புகட்டும். உமது ஒழுக்கு முறைகளை அழி அறிந்து கொள்ள வரம் தாரும். என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர். ஆண்டவரின் கருணை நிறைவாய் அவர்களுக்கு கிடைக்கும் என்று வாக்கு தந்த தெய்வமே, உம்மை அனுதினம் தேடி வரும் என்னை உமது கனிகளாலும் கொடைகளாலும் நிறைத்தருளும். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளில் புனித மகதலா மரியாவின் விழாவை சிறப்பிக்கும் நான் உம் மீட்பின் திட்டங்களுக்கு என்னையும் பயன்படுத்த ஆயத்தமாக்கி, யாரிடம் சென்று உம்மை அறிவிக்க வேண்டும், எப்படி நான் பேச வேண்டும் என்பதை எனக்கு கற்றுத்தர வேண்டும் என்றும், உமது அன்பாலும் ஆற்றலாலும் என்னை வழிநடத்த வேண்டும் என்றும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.